தங்கம் ஆன் பண்ணிட்டியா? காசு வேணா நூறுரூவா தரேன், அழிச்சுட்றா.
நான் வேணா உனக்கு ஆயிரம் ரூபா தரேன், என் காலை அஞ்சு நிமிஷம் அனுப்பி அமுக்கி விட்றியா? நான் வேணா உனக்கு ஆயிரம் ரூபா தரேன், என் காலை அஞ்சு நிமிஷம் அனுப்பி அமுக்கி விட்றியா? நான் வேணா உனக்கு ஆயிரம் ரூபா தரேன், என் காலை அஞ்சு நிமிஷம் அமுக்கி விட்றியா? பெண் இல்லாத
உன்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதே. சீக்கிரம் என்ன.
தங்க விலைலாம் கிடு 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 கிடுன்னு குறைஞ்சிருச்சான்.
ஏண்டா உன்னால ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய முடியாதா? சோறு தீஞ்சு போச்சு, குழம்பு காஞ்சு போச்சு. இப்ப பாரு, உன்னால சாப்பாடு தீஞ்சு போச்சு, குழம்பு தீஞ்சு போச்சு. இப்ப பாரு, உன்னால சோறு தீஞ்சு போச்சு, குழம்பு காஞ்சு போச்சு. தங்கம், எனக்கு ஒரு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் தங்கம். தங்கம், எனக்கு ஒரு டவுட் தங்கம்.
எங்க களிமண் நல்லா இருக்குதோ அங்கதான் நல்லா வரும். அதாவது
நீ என்ன கேட்டாலும் எனக்கு கொண்டாந்து தரல. இந்த ஜென்மம் மட்டும் இல்ல, ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ தான் எனக்கு புருஷனா வந்து கிடைக்கணும். ஏங்க பதினோரு வருஷம் ஆகுது, இன்னுமா முடிக்காம இருக்கிறீங்க? சாமி குத்தம் இருங்க.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி.
எப்படி சொல்ற?
நான் என் நல்ல பொண்டாட்டியா கிடைச்சிட்டா வந்து மொட்டை அடிக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன், எனக்கு தான் கிடைக்கவே இல்லையே. சத்யா, நீ சொன்னது உண்மையாயிடுச்சுடி.
உங்க அம்மா.
உங்க அம்மாடி. ஹை கூகுள், பொண்டாட்டியை அடக்குவது எப்படி?
சாரி, பசங்க நான் பார்க்கவே இல்லை.
ஹை கூகுள், பொண்டாட்டியை அடக்குவது எப்படி?
போற வரவே இல்லை. அதுவா, எப்பவுமே உண்மை பேசுறவங்களுக்கு முடி ஒழுங்கா ஓடி போயிரு.
ஓ, அதனால தான் எந்த பொண்ணுங்களுக்கும் சொட்டையே விழுவுறது இல்லையா? ஓ, அதுதான் எல்லா பொண்ணுங்களுக்கும் சொட்டையே.
தங்கம் சாப்பிட்டுட்டியா?
ம், சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். ஆனால் நம்மளுக்கு கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல கட் பண்ணு.